ஒரே நேரத்துல பல வகையான வேலை செய்யக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உன்னதமான மனிதர்கள்னு சொல்லலாங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. பொதுவாக பார்க்கறதுக்கு இவங்க அழகா இருப்பாங்க. மற்றவங்கள கவரக்கூடிய தோற்றங்கிறது இருக்கும். தர்மம் செய்யறதுல இவங்க கெட்டிக்காரங்க தான். கவி பாடக்கூடிய திறமை பெரும்பாலும் உங்களுக்கு இருக்குங்க. தெய்வீக வழியில நடக்கணும்னு விரும்பக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை எல்லாருமே விரும்பக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. பிறந்த இடத்தை விட்டு மற்ற இடங்கள்ல வசிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு அமையுங்க. மன வாழ்க்கைன்னு வந்துட்டா பெரும்பாலும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சில நேரம் இருக்காது. ஆனாலுமே வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அழகா, இளமையா, கவர்ச்சியான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சமீப காலமாவே ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இருந்துருது. ஏன்னா கிரகம் மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வக்கர நிவர்த்தி ஆகிறதும் சரி, வக்கர கதி அடையிறதும் சரி, ஏதாவது ஒரு நடந்தா கூட நாளுக்கு நாள் சங்கடங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்குது. அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே சிதைச்சிட்டீங்களேன்னு தான் நீங்க இந்த சொந்த பந்தத்தை பார்த்து கேட்கணுங்க. அப்படிதான் இந்த நேரம் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குது. என்னதான் மற்றவங்களுக்கு நீங்க புத்தி சொன்னாலும் சரிங்க, உங்களுக்கு இந்த நேரம் பெரும்பாலும் பாதிப்பு தரக்கூடியவங்க அதிகம்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலையில் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பெருசா பாதிப்பு தொந்தரவுங்கிறது இல்லை தான். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு இருக்கும். அடிக்கடி விரல்ல காயப்படுறது, ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது, சகோதர வகையில ஏதாவது பழிச்சொல் உண்டாகிறது, இந்த இந்த விஷயம் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் இருக்குன்னே சொல்லலாங்க. நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது சகோதர வகையில கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உண்டுன்னே சொல்லலாம். இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நோய் நொடி எல்லாமே ஒரு பக்கம் உங்களை படாத படுபடுத்தினா இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் பார்க்குற இடத்துல எல்லாமே கொஞ்சம் பகை உணர்ச்சியோட இருப்பாங்க. அதுதான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்புன்னு சொல்லலாம். அந்த வகையில நீ வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு பல சிறப்பான பலன் தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நிறைய வைத்திய செலவு செஞ்சிருப்பீங்க. நான் ஆரோக்கியமான உணவு தான் எடுத்துக்கிறேன், ஆனா நாளுக்கு நாள் நான் மருத்துவமனையில கொண்டு போய் காசு கொட்டுறதா தான் எனக்கு வேலையா இருக்குது. ஒரு மருத்துவ செலவு பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டுக்கடங்காம இருக்குது, என்னைக்கு தான் எனக்கு இந்த உடம்பு சரியாகும் அப்படின்னு நினைக்கக்கூடியதா இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. கன்னி ராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதி புதன் யாரு? புதன் தான். அப்படி பார்க்குறப்ப தன்வந்திரி பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தொந்தரவு எல்லாமே இருக்காது, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ரொம்ப முக்கியமா அந்த நேரம் கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்குங்க. ஏன்னா நீங்க புத்தி சொல்லக்கூடியவங்க தான், மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடியவங்க தான், மனக்கவலையை போக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த நேரம் நீங்க சாதாரணமா பேசுறது கூட உங்க மேல தேவையில்லாத வீண் பழியை ஏற்படுத்துவாங்க. அதனால கொஞ்சம் பேச்சில் கவனமா இருங்க, உணர்ச்சி வசப்படுறது வேண்டாம். இந்த நேரம் எளிதா நீங்க பிரச்சனையில சிக்கக்கூடிய அமைப்பு உங்க பேச்சு தான். எல்லாத்தையுமே எடை போட தெரிஞ்சவங்களுக்கு உங்களுமே இந்த நேரம் எடை போட நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் பாதிப்புங்கிறது பெருசா இல்லை, முன்னை விட இந்த நேரம் சிறப்பு தான். ராசிக்கு ரெண்டுல ராசிநாதன் இருக்கிறார்.
மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெட்டு ஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் அமர்ந்திருக்கிறாங்க. உபஜனி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு தான். செய்யற வேலையில தைரியம் உண்டாகும், வைராக்கியம் உண்டாகும். லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சத்துல இருந்துட்டு வரதால உங்களுக்கு வழியை ஏற்படுத்தி தரப்போறாங்க. தொழில் போட்டி குறையும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்கும். பணி நிரந்தரமாகும். வியாபாரம், வர்த்தக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த தொழில் முயற்சி எல்லாமே செய்வீங்க. புதுசா கடை திறக்கிறது, வியாபாரத்தை ஏற்பாடு செய்யறது, இது எல்லாமே செய்வீங்க. அரசாங்க வழியில உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. வெளியூர் பயணம் கொஞ்சம் அலைச்சலை தந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ரொம்ப முக்கியமா இரவு நேரத்துல எதை எதையோ கற்பனை பண்ணி நேரத்துக்கு தூங்குறது இல்லை, தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த தூக்கத்தை இந்த நேரம் நீங்க கடைபிடிக்க பாருங்க. ஏற்கனவே உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுத்துட்டு இருக்கிறப்ப சரியான தூக்கலினாலே மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா பேச்சுல கவனமா இருங்க. வாக்குவாதம் செய்யறது வேண்டாம், மன அழுத்தம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் தான். குடும்பத்துக்கு தேவையான விஷயத்த பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சிறப்பாக கிடைக்குங்க. குடும்பத்து மேலுமே அக்கறையாக தான் இருப்பீங்க. மனைவி பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்க. வெளிநாட்டு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக தேடி வரும். நண்பர்கள் வகையில எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது கிடைக்குங்க. குழந்தைகள் வெளியில குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், அழுத்தம் அதிகமாக கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக வேலை செய்யணும். நிறைய பேருக்கு பணி மாற்றம் உண்டாகும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மாச கடைசியில பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நிதானமாக உங்க வேலையில கவனம் கொடுத்து எச்சரிக்கை செய்யறது நல்லதுதான். வியாபாரம் இது எல்லாமே பார்க்குறப்ப இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க உதவியால சில நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்பு எல்லாமே தாண்டி வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பாதிப்பு எதுவும் இல்லை. யாருக்கும் இந்த நேரம் கொஞ்சம் உத்தரவாதம் கொடுக்காதீங்க. குடும்ப பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறக்கூடிய நேரங்க. நிறைய பேருடைய ஆதங்கமே காசு பணம் இல்லாம எனக்கு அப்புறம் இந்த சொந்த பந்த வகையிலையும் சரி, அதுவுமே தாய் வழி சொந்த பந்த வகையில நிறைய பேர் படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு மதிப்பு மரியாதை உங்களை நடத்திருப்பாங்க. ஆனா இப்ப உங்களை கண்டும் காணாம போகக்கூடிய அமைப்பு தான். அது கூட ஒரு பக்கம் பரவாயில்ல. ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலையில் இந்த நேரம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. மனசுல ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. அந்த அமைப்புங்கிறது மாறுது. ஏன்னா சுயமா இந்த நேரம் பல விஷயங்களும் நீங்க முடிவெடுக்க போறீங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான அமைப்பை தரக்கூடிய நேரம் தான். முன்னாடியை விட இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தெம்போட தைரியத்தோட இருக்க பாருங்க. மன அழுத்தங்கிறது வேண்டாம். இனி நீங்க எந்த விஷயம் எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் உடையவங்களுக்கு இந்த காலகட்டங்களை அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் வாழ்க்கையில இந்த நேரம் ரொம்ப நெருக்கடி சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா அந்த நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இருக்காதுங்க. இந்த நேரத்துல பல சங்கடம் நீங்க கூட வாய்ப்பா இருக்குது. நீங்க மனசு வச்சா போதும், ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொண்டு வந்தா போதும், எடுக்கிற காரியம் நல்லபடியா முடியும்னு நினைச்சாலே போதுங்க, சிறப்பா இருக்குது. ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய காலகட்டம். சுய தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா பல வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு, பதவி, அரசு வழி சம்பந்தப்பட்ட முயற்சி இது எல்லாமே சாதகமா அமையும். புதுசா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கும் உங்க முயற்சி வெற்றி அடையக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த நெருக்கடி விலகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சொத்து சேரக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. ஒத்துழைப்புன்னு பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இல்லை. வியாபாரம் தொழில முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்றாங்க. இந்த வாரம் உள்ள பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஒன்று இரண்டாம் தேதிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம தினங்களா அமைஞ்சிருக்குது. அந்த நாட்கள்ல கொஞ்சம் எந்த வேலையா இருந்தாலும் கவனமா இருங்க. தினசரி செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள்னு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல பொறுத்த வரைக்குமே இந்த ஐந்து பத்து பதினான்கு டிசம்பர் மாதத்துல இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனையோட நீங்க செய்யறது நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். சத்ரு ஜெயஸ்தானத்துல ஆட்சியா இருக்கக்கூடிய சனி போகக்காரன் சொல்லக்கூடிய ராகோடு இணைஞ்சிருக்கிறாங்க. நெருக்கடி எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கும். வியாபாரம் தொழில இருந்த போட்டி நீங்கும். இழுபறியா இருந்த விஷயங்கிறது உங்களுக்கு நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நீண்ட நாள் கனவு நனவாகும். உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலையில ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். தடப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி புதனுடைய சஞ்சாரம் இருக்கிறதால எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்க புத்திசாலித்தனத்தால இந்த நேரம் நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல பார்த்தாலுமே சுபிட்சம் உண்டாக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்துல சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நா இந்த வாரத்துல டிசம்பர் ரெண்டு மூன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா அமைஞ்சிருக்குது. நீங்க அந்த நாட்கள்ல எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பொறுத்த வரைக்குமே டிசம்பர் ஐந்து பதினொன்று பதினான்காம் தேதி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அமைஞ்சிருக்குது. நீங்க பெருமாள் வழிபாட்டை கூடவே செஞ்சுக்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எது நடந்தாலும் சரிங்க, மன வலிமையை விட்டுறாதீங்க. புத்தி சாதுரியத்தால நீங்க எதுவுமே சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். பல நன்மை காத்திருக்குது. எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். மருத்துவம், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தொழில் நல்லபடியா நடக்கும். காவல்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தடப்பட்ட வேலை நல்லபடியா நடக்கும். சொத்து விவகாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடியக்கூடிய நேரம் தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. சூரியனோட அமைப்பு சிறப்பா இருக்கிறதால இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. கடந்த கால நெருக்கடிங்கிறது இல்லை. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்பு நீங்கும். வேலை எல்லாமே திட்டமிட்டபடி நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பண வரவுன்னு பார்த்துக்கிட்டா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பண வரவு தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலுமே பாதிப்பு இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே சிறப்பாக இருக்குது. இந்த மாதத்துல டிசம்பர் மாதத்துல மூன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா அமைஞ்சிருக்கு. அன்றைய தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து, ஒன்பது, பன்னு பதினான்கு டிசம்பர் நாட்கள்ல இந்த நாட்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.